சொல்லாமா?
சொல்ல.
ஓகே.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்களுடைய உத்தரவின் பேரில் இன்றைக்கு கடல் வளத்தில் உள்ள மீன் வளத்தை பெருக்க வேண்டும் என்ற வகையிலே எங்களுடைய துறையின் சார்பாக ஒரு திட்டத்தை ரூபாய் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த திட்டத்தை அறிவித்து ஏறக்குறைய 25 இடங்களில் 25 கடற்கரை பகுதியில் இந்த பவள ஏற்கனவே செயற்கை பவளப்பாறை அமைந்திருக்கின்ற பகுதியில் இந்த மீன் குஞ்சுகளை விட்டு அது மீன் இனப்பெருக்கத்தை அதிகமாக பெருக்கக்கூடிய வகையிலே கடலிலே மீன் பிடிக்கக்கூடிய நாட்டுப்படகு மீனவர்களுக்கு இந்த மீன் வளத்தை பெருக்க வேண்டும் என்ற வகையிலே இந்த திட்டத்தை அமைத்திருக்கின்றோம். அந்த திட்டத்தை தொடங்குகின்ற முகமாக இன்றைக்கு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் உத்தரவின் பேரில் முதல் முதல் இந்த இடத்தில்
மல்லிப்பட்டினம்.
மல்லிப்பட்டினத்தில் தொடங்கி வைத்திருக்கின்றோம். அந்த தொடக்கம் என்பது தொடர்ந்து கடல் பகுதியில் இருக்கின்ற நாட்டுப்படகு மீனவர்களுக்கு மீன் குறைவு இல்லாத நிலைகளை உருவாக்க வேண்டும் என்ற திட்டத்தை எங்களுடைய துறையின் மூலம் செய்து வருகிறோம்.
இது மல்லிப்பட்டினத்தில் வந்து தூண்டில் வளைவு அமைக்கணும்னு நீண்ட நாளாக கோரிக்கை இருக்குது.
சரி,
ஏற்கனவே அமைக்கப்பட்ட துறைமுகத்தில் அது இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு, அதே போல் வந்து கடற்கரையில் வந்து முகத்துவாரங்கள் தூர்வாரப்படும்னு கடந்த மார்ச் மாதம் அறிவிச்சீங்க. இது வரைக்கும் அந்த தூர்வாரப்படாமல் இருக்குது மீனவர் கிராமங்கள்ல.
ஏற்கனவே இந்த தூண்டில் வளைவை அமைப்பதற்கான ஆய்வுகளை எங்களுடைய துறை மூலம் ஆய்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதுபோல தூர்வாருகின்ற பணியை அறிவித்திருக்கின்றோம் என்று சொன்னால் வெகு சீக்கிரத்தில் இந்த தூர்வாருவதற்கான நடவடிக்கைகளை துறையின் மூலம் எடுப்போம்.
சார், இப்போ வந்து இங்கே வந்து கடற்கொசுக்கான ஒரு பாதுகாப்பு மையம் அமைக்கப்படாத சொன்னீங்க, அது தொடர்ந்து தாமதமாயிட்டு இருக்கு.
மீன்வளத்துறை
இது வந்து என்னன்னா அந்த பகுதியில் வந்து எரிவாயு இருக்க போறதாகவும் ஒரு சிறிய தகவல் பரவிட்டு இருக்கு. அது கடற்கொசு அமைக்கிறதுக்கான ஒரு இது.
எந்த காரணத்தை கொண்டும் மீனவர்களை பாதிக்கக்கூடிய எந்த செயலையும் மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். அதுபோல கடல் பசுக்களை வளர்ப்பது, அதை பாதுகாக்கின்ற திட்டங்களை அளித்திருப்பது நம்முடைய தமிழ்நாடுடைய வனத்துறையின் மூலம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான நடைமுறைப்படுத்தப்படும்.
அதே மாதிரி சார், இப்போ விசைப்படகு மீனவர்கள் வந்து ஆழ்கடலுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு அனுமதி வேணும். இந்த பகுதியில் ரொம்ப நாளாக ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. அதுக்கு எதுவும் நடவடிக்கை எடுக்கணுமா சார்? ஏன்னா வந்து கரையோரத்தில் வந்து இங்கே ஆழம் இல்லாத பகுதிங்கனால இங்கே மீன்கள் வந்து ரொம்ப குறைவாக தான் கிடைக்குது. அவங்க கொஞ்சம் லாங்கில் போனால் தான் அந்த மீன்கள் கிடைக்கிறதுக்கே அவங்களுக்கு ஒரு சாத்தியக்கூறு இருக்குது. அதுக்கான ஏதாவது ஒரு இது.
சரி, ஒவ்வொரு இடங்களிலும் மீனவர்களுக்குள்ள சில சில கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. அதனால அவங்களெல்லாம் கலந்து பேசி அதற்கு முன் துறையின் மூலம் துறை அதிகாரிகள் கலந்து அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அதற்கான நடவடிக்கை எடுப்போம்.
இலங்கை கடற்படையினால அடிக்கடி இந்திய மீனவர், தமிழக மீனவர்கள் வந்து பிடிக்கப்படுறாங்க. அதை மீட்கிறதுக்கான நடவடிக்கை இல்லை அப்படிங்கிறது மாதிரி ஆளுநர் குற்றம் சாட்டியிருக்காரு. கச்சத்தீவை வந்து அப்ப இருந்த மாநில அரசும் மத்திய அரசும் விட்டது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது வந்து இலங்கை பிரச்சனை என்பது ஒன்றிய அரசாங்கத்தின் தமிழ்நாடு அரசாங்கம் தலையிட்டு உடனே செய்யக்கூடிய விஷயம் இல்லை. இந்த விஷயத்துல வந்து ஆளுநர் வந்து ஒன்றிய அரசின் பிரதிநிதியாக அங்க இருக்காரு. அவரு உடனடியாக அவர் வந்து டெல்லிக்கு சென்று பாரத பிரதமரையோ இல்லை வெளியுறவுத்துறையுடைய அமைச்சர் அவர்களை சந்தித்து இதற்கான தீர்வை காண்பதற்கு இவர்களை தொடர்ந்து பாரம்பரியமாக மீன்பிடிக்கின்ற பகுதியில் மீன்பிடிப்பதற்கான பணிகளை செய்ய வேண்டும் என்ற வகையில் எங்களுடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களும் பல்வேறு வகையிலே மத்திய அரசாங்க ஒன்றிய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் பாராமுகமாக இது தமிழக மீனவர்கள் இந்திய மீனவர்கள் அல்ல என்ற நிலையில் இருக்கின்றார்களோ என்ற நிலைகளை இன்றைக்கு மீனவர்கள் அச்சப்படக்கூடிய சூழ்நிலையிலே இருக்கின்றார்கள். ஆகவே வெகு சீக்கிரத்திலே மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் அழுத்தம் கொடுத்து இன்னைக்கு கவர்னர் வந்து பார்த்திருக்காரு. கவர்னர் வந்து பார்த்துட்டு அதை தீர்வு காண்பதற்கு ஏற்கனவே பல தடவை பல தலைவர்கள், பாரதிய ஜனதாவுடைய தலைவர்கள் அந்த பகுதிக்கு வந்து கச்சத்தீவை நாங்கள் மீட்டுக் கொடுக்க போகின்றோம், இருக்கின்ற படகுகளெல்லாம் மீட்டுக் கொடுக்க போகின்றோம், மீனவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களே தவிர அதற்கான தீர்வை காண்பதற்கான ஒன்றிய அரசாங்கமாக அவர்கள் செயல்படுவதில்லை. நாங்கள் எங்களுடைய மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் உத்தரவு வழங்கி பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திருமிகு கனிமொழி கருணாநிதி எம்பி அவர்கள், அதுபோல அந்த பகுதியினுடைய மீனவர்களை சங்கத்தினுடைய பிரதிநிதிகளை அழைத்து டெல்லிக்கு சென்று ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறையினுடைய அமைச்சர் அவருடைய மேலான கவனத்துக்கு கொண்டு வருகின்ற போது பேசுகின்றோம் பேசுகின்றோம் என்று சொல்கின்றார்கள் தவிர அதை நிரந்தரமாக அந்த மீனவர்களுக்கான பாதுகாப்பை வழங்குவதற்கான நிலைகளை ஒன்றிய அரசாங்கம் தனி கவனம் செலுத்தப்படுவதில்லை. ஆனால் மனு முதலமைச்சர் அவர்கள் அதற்கு இது பண்ணார். ஆனால் அந்த மீனவர்கள் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கெல்லாம் படகுகளுக்கான நிவாரணங்களை மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் மீனவர்கள் அல்லல் படக்கூடாது என்ற வகையிலே அந்த பணிகளை அதற்கான நிவாரணங்களை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள்.